நம்ம எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த சிந்தூர் ஆபரேஷன் பண்ணி அந்த நம்ம பாரதிய நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும் அது மட்டும் கிடையாது இப்போ நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க தெரியுமா மேட் மேட் இன் இந்தியா இந்தியா இப்போ நான் யூஸ் பண்ற அந்த ஷாம்பு கண்டிஷனர் சோப் ஆயில் கிரீம் என் வீட்டுல என்ன என்ன வேலைக்காக நம்ம வேலைக்காக என்ன என்ன பொருள் தேவை இருக்கும் அது எல்லாமே இந்தியன் நான் ஒரு கூட இன்டர்நேஷனல் பிராண்ட் மேட் இன் சைனா மேட் இன் யூ நான் யூஸே பண்ண மாட்டேன் என் குழந்த கூட என்னோட என்னோட அசிஸ்டன்ட் இருக்கு சுமதி அவங்க ரெடி பண்ற என் குழந்தைக்காக ஷாம்பு நம்ம வீட்ல நம்ம நாட்டுல நம்ம கல்ச்சர்ல நம்ம ஆயுர்வேதா நம்பர் ஒன் நம்ம ஆயுர்வேதா யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் ஏதாவது நோய் இருக்கு அதுக்காக மறந்து கூட நம்ம ஆயுர்வேதால இருக்கு சோ நான் கூட இந்த ஐடியா இந்த ஸ்கீம்க்கு சப்போர்ட் பண்றேன் இப்ப நீங்க நீங்க எல்லாம் கூட இன்னைக்கு முடிவெடுத்திருக்கீங்க கண்டிப்பா இன்னைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ண போறேன் அது எல்லாமே போற மேட் இன் இந்தியா தான் இருக்க போறேன் அந்த ப்ராமிஸ் நீங்க எடுத்துக்கோங்க இப்போ உங்க குழந்தையோட பாதுகாப்பு வேணும்னா நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு வேணும்னா அது உங்க கையில தான் இருக்கு அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு அதுக்காக நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க பாஜக தாமரை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்